என்னது, இவர் சீரியல் விட்டு போயிட்டாரா? இவருக்கு பதிலா இவர் தான் வராங்களா? பாத்தரலாமா? வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சின்னத்திரை கலாட்டா. இன்னைக்கான இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, ஆக்டர் சிபு சூரியன் கெட்டிமேளம் சீரியல்ல இருந்து விலகுறாரு. ஆமா, இது அபிஷியலாவே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆக்டர் சிபு சூரியன் கெட்டிமேளம் சீரியல்ல இருந்து விலகிட்டாரு. அப்பயே நீங்க எல்லாம் யோசிச்சிருந்திருக்கணும். ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் 2025ல சிபு சூரியனை நாமினேட் எதுலயுமே பண்ணல. பிளஸ் அவர் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் வரல, அவருக்கு எந்த அவார்டும் கொடுக்கல. அப்பயே நான் நினைச்சேன் கண்டிப்பா இவர் வந்து சீரியலை விட்டு விலகி இருப்பாருன்னு. அது அபிஷியலாவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவரு சீரியலை விட்டு விலகிட்டாரு. அடுத்த கேள்வி என்ன வந்திருக்கும்னு உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அவருக்கு பதிலா யாரு ரீப்ளேஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி. அவருக்கு பதிலா ரீப்ளேஸ் பண்ண போறது யாருன்னா, நம்மளோட யாரடி நீ மோகினில முத்து மாமாவா நடிச்சு நம்மளுடைய ஸ்ரீ தான் ரீப்ளேஸ் பண்ண போறாரு. யாரெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கீங்க? ஏன்னா யாரடி நீ மோகினிக்கு அப்புறம் முத்து மாமா ஸ்ரீ அவரை வந்து பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. திரும்பி அவர் ஜீ தமிழுக்கு வந்திருக்கிறாரு கெட்டி மேளம் சீரியல் மூலியமா. இருந்தாலும் சிபு சூரியனை கண்டிப்பா எல்லாரும் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் சிபு சூரியனை மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து முத்து மாமாவை வெற்றியா பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல பார்ப்போம். Bye bye.